Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போயிடலாம். ஸ்டார்டிங் சீனில் சீமா ரோஹிணி ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் சின்ன பாட்டி தான். அதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அது ஹாப்பியாக அங்கேருந்து போயிடும். இங்கே வந்து அவங்க ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேருமே இப்படி விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடா நடக்குது அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலி வந்து அந்த சின்ன பாட்டி என்ன பண்ணியிருக்கோம், ரோஹிணியோட சாரியில வந்து அயன் பாக்ஸை தூக்கி வச்சு அது மூலமா சீமா ரோஹிணிக்கு சண்டை வரணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கும்ல. ஸோ இந்த பிளான் பண்ண எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து சீமாவும் ரோஹிணியும் பார்த்துருப்பாங்க. வேணும்னே தான் அந்த சின்ன பாட்டி முன்னாடி சண்டை போடுற மாதிரி நடிச்சிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து பாட்டிகிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. இங்கே சின்ன பாட்டி என்ன பண்ணுது, தன்னோட அக்கா இருக்காங்களே பாட்டி, அவங்க கிட்ட போயிட்டு, அக்கா உங்களுக்கு தெரியுமா, நான் நினச்ச மாதிரி எல்லாத்தையும் சாதிச்சுட்டேன், சீமாக்கும் ரோஹிணிக்கும் பயங்கரமான சண்டை நடக்குதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசிட்டு இருக்கு. அப்படியா, இது ரொம்ப நல்ல விஷயம்தான், இப்படியே நீ கண்டினியூ பண்ணு, ஆனா அவங்க ரெண்டு பேரும் எக்காரணத்துக்கு கொண்டு சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்ல, எங்க சின்ன பாட்டி சொல்லுது, ஆஹ் கண்டிப்பா நான் சேர விட மாட்டேன், இன்னும் நிறைய பிளான் போட்டு அவங்கள நிரந்தரமா பிரிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பாட்டிகிட்ட சொல்லிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே ரூம் வாசல்ல இருந்து சீமாவும் ரோஹிணியும் கேட்டுட்டு அப்படியே பயங்கரமா ஷாக் ஆறாங்க. பாட்டிகிட்ட இந்த விஷயத்த சொல்லலான்னு வந்தா பாட்டிக்கிட்டேயே இந்த சின்ன பாட்டி நம்மளை பிடிக்கிறதுக்கு பிளான் போடுதாங்கிற மாதிரி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் ரூம்ல போயிட்டு ரோஹிணி ரொம்பவே டிஸ்டர்பா இருக்கா. அக்கா ஒருவேளை பாட்டி வேணும்னே நம்மளை பிரிக்க பாக்குறாங்களோ அப்படின்னு உடனே சீமா சொல்றா, இல்லம்மா கண்டிப்பா அந்த மாதிரிலாம் இருக்காது, இது எல்லாத்துக்குமே வந்து ஆஹ் சின்ன பாட்டியை வந்து மனோரஞ்சினி அந்த டிராமால, ஸோ அதனால மனோரஞ்சினினே சொல்லலாம், அவங்க தான் அப்படி பண்ணியிருப்பாங்க, நீ ஒன்றும் பெருசா வந்து குழப்பிக்காத, கண்டிப்பா பாட்டி வந்து நம்மளை பிரிக்கலாம் வந்து நினைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னமும் சீமா வந்து கண்மூடித்தனமா பாட்டியை நம்பத்தான் செய்யறா. அவ நம்பினது மட்டும் இல்லாம ரோஹிணியையும் நம்ப சொல்றா. அப்பதான் சீமா சொல்லிட்டு இருக்கா, அப்பாவுக்கு வேற உடம்பு சரியில்லைல்ல, நம்ம போயிட்டு நம்மளோட ஊர்ல போயிட்டு அப்பாவை போய் பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்காக பாட்டிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி பாட்டி அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைல்ல, ஸோ அதனால அவரை போய் நாங்கள் நேர்ல பார்க்கலான்னு இருக்கோம், போயிட்டு வரட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே கேட்ட உடனே பாட்டிக்கே ஒரு மாதிரி ஆகுது. ஆகா இவளுங்க ரெண்டு பேரும் ஒன்னா வீட்டுக்கு போறாளுங்களா, சரியில்லையேங்கிற மாதிரி யோசிக்குது. அப்புறம் ரோஹிணி வந்து பாட்டி நாங்கள் போயிட்டு வரவாங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்குறா. உடனே பாட்டியும் வந்து ஆ போயிட்டு வாமா, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே ரெண்டு பேருமே கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. போறதுக்கு முன்னாடி சீமா வந்து பிரேமுக்கு கால் பண்ணிட்டே இருக்கா, இந்த மாதிரி அம்மா வீட்டுக்கு போறதை இன்ஃபார்ம் பண்ணணும்னு. ஆனா அவன் எடுக்கவே மாட்றா. இவ ரொம்பவே மனசு குழப்பத்துல இருக்கா, ஐயோ இவகிட்ட சொல்லாம எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருமே வந்து கிளம்பி அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அப்பா அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஸோ எல்லாரும் அப்படியே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துட்டையும் நல்ல விதமாக பேசிட்டு அவங்க அத்தை இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட வந்து சீமாவும் ரோஹிணியும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி அந்த வீட்டில் எங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு அந்த மனோரஞ்சனி பாட்டி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப வந்து பிளான் போட்டுட்டு இருக்கு. எங்களுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியல அத்தை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது அத்தையும் வந்து சூப்பரான ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அந்த ஐடியாவை கேட்ட சீமாவுக்கும் ரோஹிணிக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது சூப்பரான ஐடியா, இதையே நாங்கள் ஃபாலோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது என்ன பிளான்னு சொல்லிட்டு நமக்கு காட்டல. அதோட வந்து இந்த மாதிரி சீமா ரோஹிணி ரெண்டு பேருமே வந்து கை கோத்துக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் எப்போவுமே ஒன்றா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து மாமியார் வீட்டுக்கு போகிறாங்க, பரத்வாஜ் வீட்டுக்கு. அங்கே போன உடனே ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுட்டு எல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு சொல்லிட்டு சீமா ஒரு பக்கம் ரோஹிணி ஒரு பக்கம்னு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குற அந்த மனோரஞ்சனிக்கும் பாட்டிக்குமே பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஆஹா, ரெண்டு பேரும் என்ன போன வேகத்துக்கு திரும்ப வந்துட்டாளுங்க, என்ன அங்கே போகிற வீட்டில் வந்து சண்டை போல அப்படின்னு இவங்களே நினச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதோட நைட் ஆயிடுது. டின்னருக்கு வந்து ரோஹிணி தான் சமைச்சிருப்பா போல, ரெண்டு பேருமே சமைச்சிருப்பாங்க. அதுல வேணும்னே சின்ன பாட்டி என்ன பண்ணுது, ரோஹிணி சமைச்சதையே வந்து பாராட்டுது. ரொம்ப சூப்பரா இருக்கு ரோஹிணி, செமையா சமைக்கிறியே அப்படி இப்படின்னு வேணும்னே சீமாவை வெறுப்பேத்தவே பண்ணிட்டு இருக்கு. சீமாவுக்கு கோவம் வந்துடுது. கோவமா வந்து ரோஹிணியை திட்டிடுவாளா. உடனே இதெல்லாம் பார்த்துட்டு அங்க இருக்கிறவங்கள சமாதானப்படுத்துவாங்க. அப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் சீமாவும் ரோஹிணி சிரிப்பாளுங்க. அக்கா நல்லாவே நீ ஆக்ட் பண்ற அக்கா, இப்படிதான் நம்ம இருக்கணும், நம்ம வெளியில இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம சண்டை போட்டுக்கிற மாதிரி காட்டிக்கணும், ஆனா மனசுள்ளாக்க நம்ம ரெண்டு பேருமே வந்து சண்டை போடலங்கிறது நமக்கு தெரிஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. ஆக்சுவலி இதுதான் அத்தை சொன்ன பிளான் போல. அதோட இங்க பிரேம் வந்து ரூம்ல இருப்பானா. அப்போ வந்து சீமா வந்து பேசுறதுக்கு போவான். நாளைக்கு நமக்கு ஹோலி, ஸோ ஃபர்ஸ்ட் ஹோலி ரொம்ப சந்தோஷமா இருக்க போதில்ல அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட பேசுறதுக்கு போவான். ஆனா இவன் என்னன்னா அவளை அவாய்ட் பண்ணிட்டு எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்க போயிடுவான். இது எல்லாத்தையுமே ரூமுக்கு வெளியில இருந்து ரோஹிணியை பார்த்து வருத்தப்படுவா. எப்படி இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்களே, எப்படியாவது பிரேம் மாமாவையும் அக்காவையும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்கே எல்லாரும் சாமி கும்பிடுறாங்க. எல்லாரும் ஒயிட் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. ஹோலி ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ பாட்டியும் எல்லாத்தையும் ஆசீர்வாதமும் பண்ணுது. அப்புறம் ஹோலி கொண்டாடுற இடத்துக்கும் போயிட்டு எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து கலர் பொடியை வந்து பூசிக்கிறாங்க. ஆனால் சீமா ஒரு பக்கம், ரோஹிணி ஒரு பக்கம் தனித்தனியாக பிரிஞ்சுதான் இருக்காளுங்க. அவளுங்க ரெண்டு பேருக்கும் பழைய மெமரிஸ்லாம் ஞாபகம் வருது. அம்மா வீட்டில் இருக்கும்போது நானும் என் தங்கச்சி எப்படிலாம் வந்து கலர் பொடியை பூசிப்போம், விளையாடுவோம். இப்போ வந்து இப்படி தர்ம சங்கடமான நிலைமையில மாட்டிக்கிட்டோமே, இப்போ நாங்கள் நினச்சா கூட ஒன்றா இருக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்குற பாட்டியும் மனோரஞ்சனிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவளுங்க ரெண்டு பேரும் உண்மையாவே சண்டை போட்டுட்டு தான் இருக்காளுங்க போல அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க.
அதோட சீமா என்ன பண்றா, பிரேம் பக்கத்துல போறா. அவனோட முகத்துல கலரை பூச உடனே அவன் வந்து இவளை பார்த்துட்டு அவாய்ட் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுவான். இது அவளுக்கு ரொம்பவே கஷ்டத்தை தான் ஏற்படுத்தும். இதெல்லாம் பார்க்குற ரோஹிணியுமே வருத்தப்பட்டு பார்த்துட்டு இருப்பா. அதோட இங்க சித்தார்த் மட்டுமே வந்து இந்த இடத்துல இல்லாததை சீமா கவனிச்சுட்டு உடனே வந்து வீட்டு உள்ளாக போயிட்டு ரூமை வந்து கதவை தட்டுறா. இந்த பாருங்க சித்தார்த், எல்லாரும் நம்ம வந்து ஹோலி ஃபங்க்ஷன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க, வாங்க வெளியில அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நான் வர மாட்டேன், எனக்கு இதை மாதிரி கலர் பூசுறதுன்னா சுத்தமா எனக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்ல, ஐயோ ஃபர்ஸ்ட் கதவை திறங்க, வாங்க ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம், உங்க மேல யாரும் கலர் பொடி பூச மாட்டாங்க, வாங்க ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி இவ கன்வின்ஸ் பண்ண உடனே அவனும் வந்து ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வரான். ஒரு பேப்பரை எடுத்து மறைச்சிக்கிட்டே வரா, யாரும் தான் மேல கலர் பொடி பூசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையுமே நம்மளோட ரோஹிணியும் பார்த்துட்டு அப்படியே சிரிச்சிட்டு இருக்கா. ஆஹா சித்தார்த் வந்துட்டாரா, இப்ப இவ என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு கலர் பொடியை தூக்கி அவனோட முகத்துல பூசுறதுக்கு வரா. இப்படி எல்லாரும் ரொம்ப ஜாலியா தண்ணியெல்லாம் தெளிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு. ஸோ அந்த நேரத்துல கரெக்டா பாட்டி வருது. பாட்டி வந்து என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துது. எல்லாரும் பயந்துட்டு இப்படி பாக்குறாங்க. உங்க எல்லாரும் என்ன சொன்ன, கலர் பொடி மட்டும் தான் யூஸ் பண்ணும் அப்படின்னு தானே சொல்லிட்டு இருந்தேன், யாரை கேட்டு தண்ணியில வந்து இப்படி கும்மால் அடிக்கிறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. எல்லாரும் பயந்துட்டு சாரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாட்டி டக்குன்னு சிரிச்சுட்டு, நான் சும்மா தான் சொன்னேன், இது வந்து ஹோலி ஃபங்க்ஷன்ல எப்படி வேணா நம்ம என்ஜாய் பண்ணலாம், இன்னைக்கு வந்து நீங்க ஃப்ரீடமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுது. அப்புறம் பாட்டியும் வந்து சம்மதிச்ச உடனே மறுபடியும் எல்லாரும் ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. அதுக்கப்புறம் இங்க மனோரஞ்சினி இருக்கால, அவளுக்கு வந்து ஸ்வீட்ஸ்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஆஹ் அங்க வந்து ஸ்வீட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அது எடுக்க போகும்போது டக்குன்னு வலிக்கி தண்ணியில வலிக்கி அப்படி கீழே விழுந்துருவா. அதை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்க. அதோட இங்க எல்லாரும் வந்து ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறத கவனிச்சுட்டு வீட்டுக்கு உள்ளாக்க வந்து மாடியில வந்து சீமாவும் ரோஹிணியும் மீட் பண்ணிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கலர் பொடியை பூசிக்கிட்டு ஹாப்பி ஹோலி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பக்கத்துல இருந்து சித்தார்த்தும் பிரேமும் பார்த்துட்டு இருக்கானுங்க. என்னடா நடக்குது இங்க, இவனுங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி நடிச்சிட்டு இருந்தாளுங்களா அப்படிங்கிற மாதிரி. உடனே வந்து சீமாவும் ரோஹிணி பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சியாகி பாக்குறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி பிரேம் கேட்குறான். அப்பதான் வந்து நம்மளோட ரோஹிணி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றா. மாமா இந்த பாருங்க, நானும் அக்காவை ரொம்ப தப்பா நினைச்சிட்டு இருந்தேன், அக்கா தான் என்னோட படிப்பு விஷயத்துல இப்படி ஒரு வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அது உண்மையே கிடையாது. ஸோ அது அவங்க இல்லைங்கிற உண்மையை நான் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட நான் ஒன்னா சேர்ந்துட்டேன், நீங்களும் அதனால தானே அவங்க மேல கோவமா இருக்கீங்க, தயவு செஞ்சு அவங்கள மன்னிச்சு ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ ரொம்பவே கெஞ்சுறா. அதுக்கப்புறம் தான் சீமாவை வந்து பிரேமும் புரிஞ்சுக்கிறா. அதுக்கப்புறம் என்ன, சீமா பிரேம் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு அப்படியே நிக்கிறாங்க. உடனே சித்தார்த் வந்து ரோஹிணியை பார்த்து ரொம்ப பெருமையா சொல்லிட்டு இருக்கான், பரவாயில்லையே என் பொண்டாட்டி ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா நான் யாரு ஒய்ஃபு, சித்தார்த் பரத்வாஜோட ஒய்ஃப் ஆச்சே அப்படிங்கிற மாதிரி அவளும் சிரிச்சுட்டு சொல்றா. அதுக்கப்புறமா அடுத்த நாள் ஆகுது. இங்க வந்து பிரேம் வந்து குளிச்சிட்டு இருக்கா. அப்ப வந்து சீமாவை வந்து கூப்பிடுறா, சீமா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவளும் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு ஓடி போய் பாக்குறா. என்னோட கண்ணுல தூசி விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இவன் நடிக்கிறான். உடனே அவளும் வந்து பக்கத்துல நெருங்கி வரா. உடனே அவளை ஹக் பண்ணிக்கிட்டு அவகிட்ட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பான். என்ன பிரேம் என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ ஷவரை திருவி விட்டுட்டு அங்கேருந்து சிரிச்சுக்கிட்டே ஓடிடுவா.
அதுக்கப்புறம் வந்து என்ன, அதோட எல்லாரும் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து கிச்சனில் வந்து சீமாவும் ரோகிணியும் ஒன்றா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சீமாவோட கை வந்து சுட்டுடும். உடனே வந்து ரோஹிணி பதறி அடிச்சுட்டு உடனே ஐஸ் கியூப்லாம் எடுத்து வச்சுட்டு அவளுக்கு அப்படியே ரொம்ப கேரிங்காக பார்த்துட்டு இருப்பா. இது எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து அன்னிக்காரிங்க ரெண்டு பேரும் பார்த்துடுவாளுங்க. என்னடா அது, இவ்வளோ நாள் வந்து சண்டை போடுற மாதிரி நடிச்சுட்டு இங்கே மட்டும் என்ன ஒன்றா கூத்தடிக்கிறாளுங்களா அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியாகி பார்க்க, அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் பார்த்ததை சீமாவும் ரோகிணியும் பார்த்துட்டு ஷாக் ஆறானுங்க. இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்கங்கிற விஷயத்த குடும்பத்துல இருக்கிற எல்லாத்துட்டையும் சொல்லிடுவாங்களா என்னங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த பார்ட் பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.